Lithesh Karudan channel நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த பதிவுல ஆண் குழந்தையா பெண் குழந்தையா ஜாதகத்துல எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றதான் நம்ம இதுல பார்க்க போறோம். வாங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு மேச ராசி தான் முதல் ராசி, அது வந்து ஆண் ராசி. அதுக்கடுத்து பெண், ஆண், பெண் அப்படின்னு கண்டினியூவா நம்ம போட்டுக்கணும். உதாரணத்துக்கு என்னன்னா, மேசம் ஆண் ராசி, ரிஷபம் பெண் ராசி, மிதுனம் ஆண் ராசி, கடகம் பெண் ராசி, சிம்மம் ஆண் ராசி, கன்னி பெண் ராசி, துலாம் ஆண் ராசி, விருச்சகம் பெண் ராசி, தனுசு ஆண் ராசி, மகரம் பெண் ராசி, கும்பம் ஆண் ராசி, மீனம் பெண் ராசி. இதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கடுத்து என்னன்னாக்கா, அந்த ராசியோட அதிபதி, அதாவது அந்த ராசியோட ஓனர் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். மேசத்தோட அதிபதி யாரு அப்படின்னா செவ்வாய், ரிஷபோடது சுக்கிரன், மிதுனத்துக்கு வந்து புதன், கடகத்துக்கு வந்து சந்திரன், சிம்மத்துக்கு வந்து சூரியன், கன்னிக்கு வந்து புதன், துலாத்துக்கு வந்துட்டு சுக்கிரன், விருச்சத்துக்கு வந்து செவ்வாய், தனுசுக்கு வந்து குரு பகவான், இங்க வந்துட்டு மகரத்துக்கு சனி பகவான், கும்பத்துக்கும் சனி பகவான், மீனத்துக்கு வந்து குரு பகவான். இவங்க வந்து ஒவ்வொரு ராசியோடைய அதிபதி, அதாவது அந்த வீட்டோட ஓனர்னு வச்சுக்கோங்களேன். இதுல என்ன முக்கியமா நம்ம பார்க்கணும் அப்படின்னாக்க, சூரியன், செவ்வாய், குரு இது வந்து ஆண் கிரகம். சந்திரன், ராகு, கேது இது வந்து பெண் கிரகம். அதாவது கேது வந்து அலி கிரகத்திலே வரும். அது போக வந்துட்டு சனி பகவான், புதன் அலி கிரகம். இந்த கிரகங்களை வச்சுதான் நம்ம வந்து பிறக்கிற குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். உதாரணத்துக்கு வந்துட்டு ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க. ரிஷப லக்னம் குழந்தை பாக்கியத்தை சொல்றதெல்லாம் வந்துட்டு அஞ்சாம் இடம் தான். அஞ்சாம் இடம் வரும்போது நமக்கு கன்னி ராசியா வரும். ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு கன்னி ராசி. இப்ப கன்னியில இருக்க புதன் புதன் பகவான் எங்க இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஒரு ஜாதகத்துல வந்துட்டு அஞ்சாம் இடம் தான் குழந்தை பாக்கியத்தை சொல்ற இடம். அந்த அஞ்சாம் இடத்தோட அதிபதி இந்த இதுல வந்து உதாரணத்துக்கு போடுறது வந்து புதன் தான் வராரு. அந்த புதன் எங்க இருக்கிறாரு அப்படின்னு ஜாதகத்துல நம்ம பார்க்கணும். உதாரணத்துக்கு வந்துட்டு இங்க இருக்காரு, விருட்சத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். விருட்சத்துல இருந்தாருனாக்க இது பெண் ராசி. அப்ப முதல் குழந்தை வந்து பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே டயத்துல வந்துட்டு இங்க வந்து சுக்கிரனே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்ப வந்து லக்னமும் முக்கியமா ஒண்ணுதான். லக்னத்தோட அதிபதி அங்க ஆட்சியா இருந்தாரு அப்படின்னாக்க எந்த பாலினத்துல இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இங்க வந்துட்டு பெண் தான், பெண் ராசி, பெண் ராசி சுக்கிரன் வந்துட்டு ஆட்சியா இருக்காரு அப்படின்னாக்கா முதல் குழந்தை பெண் குழந்தை தான் பிறக்கும். சரி, அடுத்த லக்னத்துக்கு வருவோம். இங்க வந்து கடக லக்னம் வச்சுக்கலாம். கடகம், இதுல அஞ்சாம் இடம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம் வந்து செவ்வாய் இருக்காரு. அந்த செவ்வாய் எங்க இருக்காருன்னு நம்ம பார்க்கணும் ஜாதகத்துல. செவ்வாய் வந்துட்டு இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்னன்னாக்க இது பெண் ராசி, அப்ப பெண் குழந்தை தான் பிறக்கும்னு நம்ம எடுத்துக்கலாம். சிலது வந்து மாறும். எப்படி மாறும் அப்படின்னாக்க சனி பகவான் புதன் பகவான் அவர் வந்து அலித்தன்மை உள்ளது. அப்ப என்னன்னா எயிட்டி பர்சன்ட் வந்துட்டு பெண் குழந்தை தான் பிறக்கும். இப்ப நம்ம இங்க சொன்னோம் ரிஷபத்துல இருந்து அஞ்சாம் இடம் புதன். அந்த புதன் வந்துட்டு இங்க இருந்தாருன்னா பெண் குழந்தை தான். அதே இது புதன் இங்க இருந்தாலும் பெண் குழந்தை தான் கொடுப்பாரு. அதாவது ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாம இருக்கணும். ஆறாம் இடத்துல வந்துச்சு அப்படின்னாக்க ட்ரீட்மெண்ட் மூலியமா தான் குழந்தை பிறக்கும். எட்டாம் இடம்னா சிசேரியன் அந்த மாதிரி போகும், கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும். அதே டயத்துல வந்துட்டு சனி பகவானும் புதன் பகவானும் சம்பந்தப்படுறாங்க அப்படின்னா அவங்க அலிகிரகம் எயிட்டி பர்சன்ட் வந்துட்டு பெண் குழந்தை தான் பிறப்பாங்க. இது வந்துட்டு முதல் குழந்தைக்கு. ரெண்டாவது குழந்தைக்கு அப்படின்னாக்க ஏழாம் இடத்தை பார்க்கணும். மேசராசியை நம்ம எடுத்துக்கலாம். இப்ப அஞ்சாம் இடம்னா எங்க வரும்னா சிம்மத்துக்கு வரும். சிம்மத்தோட அதிபதி சூரியன். அந்த சூரியன் வந்து இங்க வந்துடுறாரு, அதாவது உம் மீனத்துக்கு வந்துடுறாரு சூரியன். அப்ப இங்க என்ன நடக்கும் அப்படின்னாக்க அஞ்சாம் அதிபதி சூரியன், சிம்மத்தோட அதிபதி சூரியன் லக்னத்துக்கு பன்னெண்டுக்கு போயிட்டாரு. அப்ப உங்களுக்கு என்ன குழந்தை பிறக்கும் அப்படின்னா பெண் குழந்தை அப்படின்னு சொல்லலாம். ஆனா இதுல ஒரு பிரச்சனை இருக்கு. பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சாக்கா அபாசனம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இங்க வந்து சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்க. இங்க சிம்ம லக்னம், சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்க. சிம்ம லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் வந்து தனுசு. தனுசோ ராசியோட அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அங்க ஆட்சியா இருந்தாரு அப்படின்னாக்க அவங்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தையாகவும் இரண்டாவது குழந்தை ஆண் குழந்தையாகவும் இருக்கும். இந்த இடத்துல வந்து ஆட்சியா இருக்கிறனால குழந்தை பாக்கியத்தை தருவாரு. ஆனா கொஞ்சம் லேட் ஆகும்.
குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்தாரு அப்படின்னாக்க காரக பாவக நாஸ்தி, அதாவது குழந்தைய கொடுக்குறவரு குழந்தைய கொடுக்குற இடத்துலயே இருந்தாக்க பிரச்சனை தான். அதுதான் காரக பாவ நாஸ்தி. அஞ்சாம் இடம்ன்றது குழந்தைய சொல்ற இடம். குரு பகவான் என்ற கிரகமும் வந்து குழந்தைய சொல்ற இடம். அவர் அஞ்சாம் இடத்துலயே இருந்தாக்க அந்த பாவத்தை கெடுத்துருவாரு. ஆனா ஆட்சியா இருக்கும்போது குழந்தை பாக்கியத்தையும் கொடுத்துருவாரு. இப்ப வந்து முதல் குழந்தைக்கு நம்ம பார்த்துட்டோம். ரெண்டாவது குழந்தைக்கு எப்படி பார்க்கணும் அப்படின்னாக்க அஞ்சாம் இடம்ன்றது சிம்மத்துல இருந்து அஞ்சாம் இடம்ன்றது குரு பகவான் தனுசு ராசி வந்துருது. ஆனா அந்த குழந்தைக்கு அடுத்த ஒரு குழந்தைன்னா இளைய சகோதரம் அப்படின்னு ஒரு வரும். அப்ப பாவத்துல என்ன பண்ணுவோம்னா மூணாம் இடத்தை தான் நம்ம பார்ப்போம் இளைய சகோதரம் அப்படின்றத. அப்ப இங்க இருந்து எடுத்துக்கலாம் ஒன்னு ரெண்டு மூணு, இந்த இடம் தான் வந்துட்டு ஏழாம் இடம். லக்னத்துல இருந்து ஏழாம் இடம் எடுத்துட்டீங்கன்னாக்க இரண்டாவது குழந்தை. அப்ப இங்க இருக்க சனி பகவான் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். சனி பகவான் வந்துட்டு இப்ப ஒரு ஆண் ராசியில இங்க இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனி பகவான் இங்க இருக்காரு. இங்க இருந்தா என்ன ஆகும் அப்படின்னாக்க ரெண்டாவது குழந்தை தங்காது. என்ன காரணம்னாக்க இங்க சனி பகவான் வந்து நீச்சமாயிருவாரு. நீச்சமாகும் போது ரெண்டாவது குழந்தை தங்க மாட்டாங்க. அதுக்கடுத்து சனி பகவான் வந்து அடுத்து ரிஷபத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இங்க ரிஷபத்துல இருக்காரு சனி பகவான். அப்ப அது பெண் ராசியில இருக்கும்போது பெண் குழந்தை. சரி, இங்க வந்துடுறாரு சனி பகவான். சனி பகவான் இங்க வராரு. லக்னத்துக்கு வந்து பதினொன்றாம் இடமா இருக்கும். அப்ப ஆண் குழந்தை பிறக்குமா அப்படின்னாக்கா சொல்ல முடியாது. எயிட்டி பிளஸ் வந்து பெண் குழந்தை தான் பிறக்கும். சனி பகவான் வந்து அலிகிரகம். அப்ப என்ன பண்றதுனாக்க எயிட்டி பர்சன்ட் வந்து பெண் குழந்தை தான் பிறக்கும். இங்க சிம்ம லக்னத்திலேயே வந்துட்டு சூரியன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. முதல் குழந்தையே ஆண் குழந்தை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா லக்னமும் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இது ரெண்டாவது குழந்தைய பார்த்துட்டோம். மூணாவது குழந்தை எப்படின்னாக்கா அதுல இருந்து ஒரு மூணு கட்டம் தள்ளி போய்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு இளைய சகோதரம் யாருன்னு பார்க்கணும். இப்ப ஏழாம் இடத்தை பார்த்துட்டோம், ரெண்டாவது குழந்தை. இப்ப மூணாவது குழந்தை வரும்போது ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும். இதோட அதிபதி செவ்வாய் இருக்காரு. அந்த செவ்வாய் வந்து இங்கே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன குழந்தை பிறக்கும்னாக்கா ஆண் குழந்தை தான் பிறக்கும். அந்த செவ்வாய் பகவான் வந்து இங்க வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க.
இங்கேயும் அவர் ஆட்சி தான். ஆனாக்கா ஆட்சியா இருந்தா கூட பெண் குழந்தை தான். யார் வீட்டுலனா பெண் ராசியில இருக்காரு, அப்ப பெண் குழந்தை தான் பிறக்கும். ஒரு ஜாதகத்துல ஆண் குழந்தை பிறக்குமா பெண் குழந்தை பிறக்குமா அப்படின்றத இப்படிதான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதுல மெயினா என்ன பார்க்கணும் அப்படின்னாக்க, அஞ்சாம் அதிபதியில வந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனை தான். அதே டயத்துல வந்துட்டு குரு பகவான் அஞ்சாம் இடத்துல மற்ற இடத்துல இருக்கக்கூடாது. அவர் வீட்டே இருந்தாக்கா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா எந்த கிரகம் வந்து குழந்தைய தடை பண்ணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, அஞ்சாம் இடத்துல கேது இருந்தால் தாமதம், ராகு கேது இருந்தா தடை பண்ணிடுவாரு, ராகு இருந்தா தாமதமா இருக்கும், ஆனா ஆண் குழந்தையவே கொடுத்துரும். சனி பகவான் இருக்காரு அப்படின்னாக்க அதுவும் லேட் ஆயிரும், குழந்தை புத்திர பாக்கியம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். உங்க ஜாதகத்திலையும் நீங்க செக் பண்ணி பாருங்க, ரிசல்ட் சரியா வரும். அதே டயத்துல வந்துட்டு பூசம், அனுசம், உத்தரட்டாதி இந்த மூணு இடத்துல பெண் ராசியில தான் அவர் இருப்பாரு. அவருடைய நட்சத்திரம் வந்துட்டு இப்ப சனி பகவானுடைய நட்சத்திரம் வந்துட்டு பூசம், அனுசம், உத்தரட்டாதி. அது எங்க இருப்பாருனாக்க கடக வீட்டுல இருப்பாரு பூசம், இங்க வந்துட்டு விருட்சத்துல இருப்பாரு அனுசம், உத்தரட்டாதி. இதெல்லாம் வந்து பெண் ராசியில தான் இருக்கும். அதே டயத்துல வந்துட்டு இங்க ராகு பகவான் எங்க இருப்பாரு அப்படின்னாக்க திருவாதிரை, சுவாதி, சதயம் இதெல்லாம் ஆண் ராசியில தான் இருப்பாரு. இப்ப வந்து கேது பகவானை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மேசம், சிம்மம், தனுசு இதெல்லாம் வந்து ஆண் ராசியில தான் இருப்பார் அவரு. அவரோட நட்சத்திரம் அங்கதான் இருக்கும். ஆனாக்க கேது பகவான் ஒரு இடத்துல போய் நிற்கும் போது என்னன்னா, கேது பகவான் அழிக்கிறவன் தான். அது அது இல்லாம வந்துட்டு பெண் தன்மை தான், அதாவது பெண் குழந்தை தான் அவங்களுக்கு பிறக்கும் அப்படின்றத இந்த ஜாதகம் வச்சுட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம். நீங்களும் உங்க ஜாதகம் தான் நீங்க செக் பண்ணி பாருங்க, ரிசல்ட் சரியா வரும். அடுத்த பதிவுல நம்ம சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.